வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து கொம்பேரிப்பட்டிங்கிற இடத்துலேருந்து நம்ம கண்ணன்கிறவர் வந்து குட்டிகள் கொண்டாந்துருக்காரு. அவர் வந்து இன்னைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்காரு, வரத்து எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இது வந்து குன்னத்தூரில் நடக்கிற ஆட்டுச்சந்தை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விற்பனை விலை நிலவரம் பார்க்க போகிற பால் குட்டிகள் கச்சைக்கட்டி ஜமுனா பாருன்னு வித விதமாக ரக ரகமாக வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் என்ன விலை வருது என்ன ஏதுன்னு பார்த்துருக்கோம். தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துங்க. எங்கேருந்து வர்றீங்க?
அண்ணா நம்ம திண்டுக்கல் கொம்பேர்பட்டி கண்ணன்.
உங்கள் பேர்? கண்ணன். இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
அண்ணா இருபத்தி ஏழுண்ணா.
இருபத்தி ஏழு. விற்பனையில் எப்படி போகுதுங்க?
விற்பனை ஒரு நார்மலாக போயிட்டு இருக்குண்ணா.
நார்மலாக தான் போயிட்டு இருக்கு.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இன்னைக்கு என்னென்ன ரகங்கள் கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா இன்னைக்கு வந்து கொடியாடு, சேலம் கருப்பு, ஜமுனா பாரி, நாட்டாடு, கச்சக்கட்டி செம்பிளி.
ம் ஆ கச்சைக்கட்டியும் இருக்கு.
ஆமாண்ணா.
சரி ஓகே. அப்படியே ஃபர்ஸ்ட் கம்மி ரேட்ல இருந்து பார்த்துடலாம்.
ஆமாண்ணா.
Welcome to Tamilsingam channel.
அண்ணா இது நாட்டாடுண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி என்ன ரேட்டுமா வருது?
ஆமாண்ணா. அண்ணா இது ஆயிரத்தி இரநூறுபா வருது.
ஆயிரத்தி இரநூறுவா.
ஆயிரம் ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
ஆயிரம் ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஃபைனலாக முடிக்கணும்.
சரி ஓகேம்மா. எத்தனை நாள் ஆன குட்டி இது?
அண்ணா இது ஒரு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் இருக்குங்கண்ணா.
அஞ்சு நாள் தான் ஆயிருக்கும்.
ஆமாண்ணா.
சரி அடுத்து சேலம் கருப்பு.
இது வந்து ரெண்டு சேலம் கருப்புண்ணா.
ரெண்டு எத்தனை நாள் ஆன குட்டி?
அண்ணா ரெண்டு ஒரு பத்து நாள் ஆயிருக்குண்ணா.
பத்து நாள் ஆன கெடா குட்டி ரெண்டுமே.
கிடாயுமேண்ணா ரெண்டு.
என்ன ரேட்டு சொல்றீங்க?
அண்ணா ரெண்டு நாலு ரூபா வருதுண்ணா.
நாலு ரூபா.
மூணு ஏழ்நூறு, மூணு அறுநூறுவா கொடுக்கலாம்ண்ணா.
மூணு ஏழுநூறு, மூணு அறுநூறுனா ஃபைனல் கொடுக்கலாம்.
குட்டிக்கு இரநூறுவா கம்மி பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
இந்த இந்த தரத்தில் இருக்கிற பால் குட்டிகள் வந்து நல்லா பெருவெட்டு ரகமாக வருமா?
ஆ வரும்ண்ணா.
வரும்.
ஆ அதில் சேர்ந்து இந்த பெருவெட்டு இருக்கு பாருண்ணா.
அதுலேயே பெருவெட்டு குட்டி
இது ஒரு மாசம் ஆன குட்டிண்ணா.
ஒரு மாசம்.
இது சேலம் கருப்பு தானே.
சேலம் கருப்பு.
ஆமாண்ணா.
சரி சரி. இது எத்தனை ரூபா வருதுங்க?
அண்ணா இது வந்து மூணு ரூபா வருதுண்ணா.
மூணு ரூபா வருது. அதாவது ஒரு மாசமான குட்டி தலை கடிக்குமா இல்லை பால் கொடுக்கணுமா?
ஆ தலையும் கடிக்கும் பாலும் போட்டுக்கணும்ண்ணா.
பாலும் போட்டுக்கணும்.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ரெண்டு எட்நூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
ரெண்டு எட்நூறுனா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து
அண்ணா
கொடியாடு. கொடியாடுல இது என்ன காது?
அண்ணா இது பரவக்காதுண்ணா,
பறவைக்காது. ஏன்னா பறவைக்காதுல அதிகமாக குட்டி கிடைக்காது.
கிடைக்காதுண்ணா.
இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது ஆயிரத்தி ஐநூறுரூபா வருதுண்ணா.
ஆயிரத்தி ஐநூறு. கடாயா பிறவையா?
பரவாயில்லண்ணா.
பிறவை குட்டி.
கிடாயினா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரும்ண்ணா.
கடாயினா ரெண்டு ஐநூறு. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு நூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
நூறுரூவா கம்மி பண்ணலாம். இது என்ன இன்னும் தொப்புள் கூடிய உழுகுலையாட்டு இருக்கு.
ஆமாண்ணா. அண்ணா தொப்புள் கூடிய ஒரு வாரம் ஆன குட்டிண்ணா.
ஒரு வாரம் ஆன குட்டி.
ஆமாண்ணா.
சரி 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 ஓகேம்மா. அடுத்து அடுத்து அந்த சட்டைக்குட்டி ரெண்டு இருக்கு பாருங்க.
அண்ணா இது நாட்டாடு குட்டிண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
ஆமாண்ணா, ரெண்டு மூட்டு ரெண்டு மூட்டு குட்டி தாண்ணா.
என்ன ரேட்? ரெண்டு பிறவை. என்ன ரேட்டுமா வருது ஒவ்வொன்றும்?
அண்ணா ஒன்று ஆயிரத்தி அறநூறுபா வருதுண்ணா.
ஒவ்வொன்றும் ஆயிரத்தி அறநூறு. இதுக்கு அதுக்கு குட்டிக்கு ஏஜ் டிஃப்ரெண்ட் இருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா, இது ஒரு இருபது நாள் குட்டினா, இது ஒரு பாஞ்சு நாள் குட்டிண்ணா.
பாஞ்சு நாள் ஆன குட்டி. ஒவ்வொன்றும் தனித்தனியாக வாங்கினா என்ன ரேட்டுன்னு கொடுப்பீங்க?
தனித்தனியாக வாங்கினோம்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாண்ணா கொடுக்கலாம்ண்ணா ஃபைனலாக.
ஃபைனல் ஆயிரத்தி ஐநூறுனா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து அடுத்து கச்சைக்கட்டி.
ஆமாண்ணா, அது கச்சை கட்டிண்ணா.
கச்சைக்கட்டிலே கடா குட்டியா?
கெடாயிண்ணா.
கடாய். கச்சைக்கட்டி காது வராதா? கச்சைக்கட்டிக்கு வராது.
ஆ வராதுண்ணா, காது வராதுண்ணா.
இது எத்தனை நாளான குட்டிமா?
அண்ணா இது ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் இருக்கும்ண்ணா.
இருபத்தஞ்சு நாள் தான் ஆயிருக்கு.
ஆமாண்ணா, தலை கடிக்க இருந்தாலும் பால் போடணும்ண்ணா.
தலை கடிக்குமா? பால் போடணும். ஆள் குறுகுறுன்னே பார்த்துட்டு இருக்கிற அப்படி.
ஆமாண்ணா,
இந்த மாதிரி பிரீடு வந்து அதிகமாக கிடைக்காது,
அதிகமாக எப்பயாவது மாதத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் தானே கிடைக்கும்.
கிடைக்கும். என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது நாலு ரூபா வருதுண்ணா.
நாலாயிரம்.
மூணு ஏழுநூறுவா கொடுத்துடலாம்.
மூணு ஏழுநூறுனா கொடுக்கலாம்.
ஆ கொடுத்துடலாம்.
இது வந்து கடாயா பிறவையா?
கெடாயிண்ணா.
கடாய். இதுலேயே பிறவை குட்டி வாங்கினா என்ன ரேட் வரும்?
ஒரு குட்டி வேணா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுபா வரும்ண்ணா.
ரெண்டு ஐநூறு வரும். இப்போ இதுலேயே வந்து ஜோடியா வேணும்னு கேட்டாங்கன்னா வாங்கி தர முடியுமா?
ஆ கிடைச்சா வாங்கி கொடுத்துருவோம்ண்ணா.
கிடைச்சா வாங்கி கொடுக்கலாம். சரி ஓகேம்மா. இது என்ன ரகத்துல சேரும்?
அண்ணா இது ஜமுனா பாருண்ணா.
ஜமுனா பாரி. ஒரிஜினலா இடம் வெட்டுங்களா?
அண்ணா ஒரிஜினல் தாண்ணா.
ஒரிஜினல். நல்லா கால் ஊக்கமெல்லாம் ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா.
காது இப்போ ஒரிஜினல் வருமா?
ஆ வரும்ண்ணா, ஒரு ஜானு கூட தானே வரேன்.
ஒரிஜினு கூட தான் வரும்.
ஆமாண்ணா.
இது என்ன கடாய்ங்களா?
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு வரும்?
அண்ணா இது ஏழு ரூபா வருதுண்ணா.
ஏழு ரூபா. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஆறு ஏழுநூறுனா கொடுத்தா கொடுத்தாச்சுண்ணா. அது நாலு விட்டு கொடுத்தாச்சுண்ணா.
நாலு ஒட்டுக்கா கொடுத்தாச்சு. யார் வாங்கியிருக்காங்க?
அதான் ஐயா தாங்க.
ஐயா தான் வாங்கியிருக்காரா? சரி சரி, இருங்க ஐயா, அப்புறமேல் வந்துடுறேன். இது வந்து கால் ஊக்கமெல்லாம் பார்க்குறதுக்கு பட்டாசா இருக்கு.
ஆமாண்ணா.
எவ்வளவு கிலோ வெயிட் மட்டும் பெருசாக வளரும்?
அண்ணா வெயிட் வந்து நூறு கிலோ நூற்றி இருபது கிலோ உயிரோட வரும்ண்ணா.
உயிரோட நூற்றி இருபது கிலோ மட்டும் வரும்.
ஆ வரும்.
உங்ககிட்ட வாங்கிட்டு போனவங்க யாராச்சும் நல்லா வளர்த்தி சொல்லியிருக்காங்களா?
ஆ சொல்லியிருக்காங்கண்ணா.
அப்படி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆ சொல்லியிருக்காங்கண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து குட்டி ஜமுனா பாரிலே வச்சுருக்காங்க. எங்க அப்பா படா சைஸு.
ஆமாண்ணா.
இது எத்தனை கிலோ வெயிட் வருமா?
அண்ணா வெயிட் ஒரு பதினோரு கிலோ வரும்ண்ணா உயிரோட.
உயிரடைய பதினோரு கிலோ வரும்.
ஆமாண்ணா.
இது எத்தனை மாசமான குட்டி?
அண்ணா இது ஒரு மூணு மாசம்ண்ணா.
மூணு மாதம்.
ஆமாண்ணா.
கிடாயா பிறவையா?
வருவேண்ணா.
பிறவை குட்டி. என்ன ரேட்னா வரும் ஃபைனல்?
அண்ணா அதான் ஃபைனல் மொத்தமாக கொடுத்தாச்சுண்ணா. குட்டி ஆறாயிரத்தி ஐநூறுபாண்ணா
குட்டி ஆறு ஐநூறுன்னு மொத்தமாக கொடுத்தாச்சு. இந்த மாதிரி பிரீடு வேணுனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கொடுத்தாச்சு. ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து இது ஜமுனா பாரி தான்.
ஆமாண்ணா, இதுவும் ஜமுனா பாரு.
இது என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க?
அண்ணா ஆறாயிரத்தி ஐநூறுபாண்ணா.
ஆறு ஐநூறு. இதுக்கு பிறவையா?
கிடாயிண்ணா.
கிடாயி. இது எத்தனை கிலோ வெயிட் வருமா?
அண்ணா இது பத்து கிலோ வரும்ண்ணா.
பத்து கிலோ வரும். இது வெள்ளிக்கண்ணோடு இருக்கு.
ஆமாண்ணா.
எல்லாமே வெள்ளிக்கண்ணா? இல்லை, இது மட்டும்தான் வெள்ளிக்கண்ணு.
ஆ ஆமாண்ணா, பொட்டை குட்டி தானே வெள்ளிக்கண்ணு இல்லாமல் இருக்கும்.
இது வெள்ளிக்கண்ணு கடாயி, பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு.
ஆமாண்ணா,
இந்த மாதிரி குட்டிகள் வேணாலும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா. அது போக அஞ்சு குட்டியா மொத்தமா?
ஆ அஞ்சு குட்டிண்ணா.
அஞ்சு குட்டி ஒரே ஆள் விலை முடிச்சிருக்காங்க. ஐயா தான் முடிச்சிருக்காரு. ஐயாட்ட தனியாக கேட்டுக்கலாம்.
சந்தைக்கு போவீங்க, என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொல்லிடுங்க.
அண்ணா, நம்ம வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை லோக்கல் சந்தை இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர், திங்கக்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி.
ஆ வாடிப்பட்டி போயிருவீங்க. சரி, ஓகே. அப்படியே இந்த சந்தைகள்லாம் வந்தால் உங்களை கான்டாக்ட் பண்ணி கூட வாங்கிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா. ஆமாண்ணா,
ஏன்னா இப்போ அந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க குட்டி வேணுனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணி அந்த சந்தையில் வந்து வாங்கிக்கலாம்.
ஆ கான்டாக்ட் பண்ணிட்டு வந்து வாங்கிக்கலாம்ண்ணா.
அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று தொண்ணூற்றி ஏழு தொண்ணூறு பதினொன்றுண்ணா.
ஒன்று ம் பதினொன்று. பேர் கண்ணன்.
கண்ணன்,
நீங்கள் வந்து திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டியிலேருந்து வர்றீங்க.
கொம்பேரிப்பட்டி. ஆமாண்ணா, ஓகேண்ணா.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. இப்போ வந்து மெயின் வந்து இன்னொரு பிரச்சனை, பால் குட்டிகள் வந்து இறப்புகள் அதிகமாக நடக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
ஆனால் கொஞ்சம் பனியில் பாதுகாப்பாக வச்சுக்கணும், மண்ணு சாப்பிடாம வச்சுக்கணும்ண்ணா. பால் அது மாதிரி வந்து ஒரு டைம் ஊட்டணும்னா மதிய டயத்தில் ஊட்டக்கூடாதுண்ணா.
சரி,
காலையிலையும் சாயந்தரம் ரெண்டு டைம் தான் ஊட்டணும்.
அளவாக ஊட்டணுமா இல்லை அதிகமாக இது ஊட்டணுமா?
இல்லை, குட்டிக்கு நூறு மில்லி ஊட்டணும். கொஞ்சம் பெருசாக பெருசாக நூற்றம்பது மில்லி இரநூறு மில்லின்னு
ஊட்டலாம். எத்தனை மாதம் மட்டும் ஊட்டலாம் குட்டிக்கு?
ஆனால் ஒன்றரை மாதம் காட்டணும்ண்ணா.
ஒன்றரை மாதம் மினிமம் காட்டணும்.
காட்டணும், ஆட்டோமேட்டிக்காக அது செட் ஆகிக்கும்ண்ணா.
அதுக்கப்புறம் மேய்ச்சல் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக விட்டுறலாம். சரி, ஓகே.
ஓகே ஓகே.
சரிம்மா, ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கோங்க நண்பர்களே. வந்து இந்த அஞ்சு குட்டி வாங்கியிருக்காரு, அவர்கிட்ட டீட்டெயில் கேட்டுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
நான் பாப்பமட்டியிலேருந்து வரேன்.
பாப்பம்பட்டியிலிருந்து.
ஆமாம்
இன்னைக்கு வந்து ஜமுனா பாரி குட்டிகள் கொண்டாந்துருக்காங்க.
ஆமாம்.
எத்தனை குட்டிகள் நீங்கள் வாங்குனீங்க?
நாலு குட்டி வாங்கியிருக்கேன்.
நாலு குட்டி. இந்த நாலுமேங்களா?
ஆமாம்,
என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சிங்க ஐயா?
நல்லா சௌரியமாக கொடுத்துருக்காரு, உச்சத்தில் கொடுத்துருக்காரு.
சௌரியமாக கொடுத்துட்டாரு. உச்சத்துல தான் கொடுத்துருக்காரா? சரி சரி. நீங்கள் என்ன ரேட்டு கேட்டீங்க?
நான் நாலு ரூபாய்க்கு கேட்டேன் ஒரு குட்டி.
ஆ அவர் என்ன ரேட்டு சொன்னாருங்க?
அவர் ஆறு ரூபா சொன்னார்.
ஆறு ரூபா சொன்னார். ஃபைனல் என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க?
கடைசியில் அஞ்சரைன்னு முடிச்சிருக்கேன்.
அஞ்சரைன்னு ஒவ்வொரு குட்டியும். சரி சரி சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. நீங்கள் இதுக்கு முன்னாடி ஆடு வளர்த்திருக்கீங்களா?
நான் ஆடு வளர்த்துருக்கேன்.
வளர்த்திருக்கீங்க.
ஆனால் தற்சமயம் கொஞ்ச நாள் வளர்க்கல.
ஆ
இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன்
புதுசாக மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்க.
ஆரம்பிக்கிறேன்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க.
சரி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.